Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல், திருச்செந்தூர் செல்ல உகந்த நாள் எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்செந்தூர் செல்வதாக நீங்கள் இருந்தால் புதன்கிழமை புறப்பட்டு அன்று இரவு திருச்செந்தூரில் தங்கி வியாழக்கிழமையில் முருகப்பெருமானை தரிசிப்பதே சரியான ஒரு விஷயமாகும். இதற்கான காரணம் என்ன தெரியுமா? குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த ஸ்தலம் திருச்செந்தூர் ஆகும். முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு நீங்கள் சென்றால் குறைந்தபட்சம் 8லிருந்து 10 மணி நேரமாவது திருச்செந்தூரிலேயே இருப்பது அவசியம். அப்பொழுதுதான் தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் நாம் பரிபூரணமாக பெற முடியும். இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயமாக முருகன் அருளால் உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.